தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து பிரிவு அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு அதிமுகவின் புதிய வடிவிலான டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் விழா தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் வைத்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி சண்முகநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் அண்ணா தொழிற்சங்க பேரவை பொருளாளர் அப்துல் ஹமீத், அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு துணைச் செயலாளர் வீரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தூத்துக்குடி நகரம் மற்றும் புறநகரம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் ஆகிய பணிமனையில் பணிபுரியும் போக்குவரத்து பிரிவு கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு அதிமுகவின் புதுப்பிக்கப்பட்ட டிஜிட்டல் வடிவிலான அடையாள அட்டையை முன்னாள் அமைச்சர் எஸ்.பி சண்முகநாதன் வழங்கினார். அப்பொழுது கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை உடனிருந்தார். அதனைத் தொடர்ந்து திமுக அரசின் போக்குவரத்து தொழிலாளர்களின் இன்றைய நிலை குறித்தும் விளக்கும் வகையில் பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்களிடம் தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையத்தின் முன்பு துண்டு பிரசுரங்களை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி சண்முகநாதன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மண்டல செயலாளர் கல்விக்குமார், மண்டல பொருளாளர் லட்சுமணகுமார், மண்டல இணைச் செயலாளர் லட்சுமணன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாநகராட்சி அதிமுக கொறடா மந்திரமூர்த்தி, தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், தூத்துக்குடி நகரம் மற்றும் புறநகரம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் ஆகிய பணிமனையைச் சேர்ந்த கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.